வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் முப்பத்தி ஆறாவது சர்க்கம், சித்தார்த்தன் செய்த உபதேசம். அப்போது இக்ஷ்வாகு மன்னர் தசரதர் வாக்குறுதியில் வாக்குறுதியில் கட்டுப்பட்டவராகி கண்களில் நீர் வழிய பெருமூச்சு விட்டுக்கொண்டு சுமந்திரரை பார்த்து மறுபடியும் பின்வருமாறு கூறினார். சாரதி, ஏராளமான உத்தம பொருட்களுடன் நால்வகை படையும் ராமனை பின்தொடர்ந்து செல்வதற்காக உடனே ஆணையிடு. நல்ல தோற்றம், நன்னடத்தை, பேச்சு உடைய தாசிகள், பெரும் செல்வந்தர்களும் பெரிய அளவில் வியாபாரம் செய்பவர்களுமான வணிகர்கள் முதலியோர் அரசகுமாரன் ராமன் படையை அழகு செய்யட்டும், படைகளுடன் செல்லட்டும். எவர்கள் எல்லோரும் ராமனை அண்டி பிழைக்கிறார்களோ, எவர்களுடைய வீர தீரத்தை பரிசோதித்து தெரிந்து கொண்டு அவர்களை கொண்டு மகிழ்ச்சி அடைகிறானோ அத்தகையவர்களுக்கும் பல வகையான பொருட்களை அளித்து அவர்களையும் ராமனின் பாதுகாப்புக்காக உடன் செல்லும் நால்வகை சேனைகளுடன் போகும்படி உத்தரவிடு. முக்கியமான ஆயுதங்களும் நகரத்தார்களும் வண்டிகளும் காட்டின் உட்பகுதியை நன்றாக அறிந்த வனவாசிகளும் காகுத்தனுடன் செல்லட்டும். பாதையில் எதிர்ப்படும் சிறு விலங்குகளையும் பெரிய யானைகளையும் கொன்று போடுவான். காட்டுத்தேனை பருகுவான். பல வகையான ஆறுகளை பார்த்து மகிழ்வான். இவ்வளவு ஆனந்தத்திற்கு இடையில் ராஜ்யத்தை பற்றி எண்ணி பார்க்கவே மாட்டான். மனித சஞ்சாரமற்ற காட்டில் வசிக்கப் போகிறான் ராமன். அதனால் என்னுடைய தானிய களஞ்சியமும் பொருட்கருவூலமும் அவனுடன் செல்லட்டும். புண்ணிய கஷேத்திரங்களில் வேள்விகள் செய்து கொண்டும் ஆச்சாரியர்களுக்கு விருப்பம் போல் தட்சணை கொடுத்து கொண்டும் முனிவர்களுடன் கூடி உபதேசம் பெற்றுக்கொண்டும் காட்டில் ராமன் சுகமாக இருக்க வேண்டும். பேராற்றல் படைத்த பரதன் அயோத்தியை பரிபாலித்து வருவான். அதுபோல தேவையான எல்லா பொருட்களுடனும் ராமன் இங்கிருந்து அனுப்பி வைக்கப்படட்டும். இவ்வாறாக காகுத்த மன்னர் சொல்லி முடித்தவுடன் கைகேயி மனத்தில் பயம் தோன்றிவிட்டது. முகம் வற்றி போயிற்று, குரலும் அடைபெற்று போயிற்று. அவர்களுக்கு கவலையும் அச்சமும் ஏற்பட்டன. முகம் வாட்டமடைந்தது. வேறு யாரையும் ஏறிட்டு பார்க்காமல் மன்னரையே நோக்கி கைகேயி பின்வருமாறு கூறினாள். அப்பாவியாய் நடிக்கும் மன்னரே, சுவையான மதுவின் சாரமான பகுதியை குடித்துவிட்டு அடியில் தங்கியிருக்கும் கசண்டுவை யாரும் சீந்தக்கூட மாட்டார்கள் என்பது போல செல்வ செழிப்பை இழந்து பாழாகிப் போய் போகத்திற்குரியதாக எதுவுமே இல்லாத வெற்று ராஜ்யத்தை பரதன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நாணத்தை துறந்து கொடூரமான வார்த்தைகளை பேசும் தடக்கண்ணால் கைகேயியை பார்த்து மன்னர் தசரதர் கூறினார், பண்பில்லாதவளே, எதிரியாக இருப்பவளே, பெரும் சுமையை என் மேல் ஏற்றிவிட்டு அதை தாங்க முடியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கும் போதே மேலும் என் மேல் பாரத்தை ஏற்றுகிறாயே. இப்போது சொன்ன விஷயத்தை முதலிலேயே ஏன் என்னை கேட்கவில்லை? ராமனுக்கு வனவாசம் என்பதே என்னால் பொறுக்க முடியாத சுமை. படைகளும் பிற பொருள்களும் அனுப்பக்கூடாது என்று இப்போது கூறுவது மேலும் அதிக பாரத்தை ஏற்றுவதாக இருக்கிறது. சீற்றம் பொங்க அவர் இவ்வாறு கூறியதை கேட்டதும் கைகேயி அழகியார் இரு மடங்கு கோபம் கொண்டு மன்னரை நோக்கி கூறினார், புதல்வனை நாட்டிலிருந்து வெளியேற்றுவது என்பது உங்கள் பரம்பரை பழக்கம்தானே? உங்களுடைய பரம்பரையில் முன்னர் இருந்த சகரன் என்ற மன்னர் மூத்த புதல்வன் அசமஞ்சன் என்பவனை நாடு கடத்தினார். அதுபோலவே இவனும் போக வேண்டியதுதானே? இவ்வாறாக அவள் பேசியதை கேட்ட அரசர், அட கஷ்டமே என்று ஒரு சொல்லை கூறி எல்லையில்லாத தன் மன கஷ்டத்தை வெளிப்படுத்தினார். அந்த இடத்திலிருந்த மக்கள் எல்லோரும் மிகவும் வேதனை அடைந்தார்கள். ஆனால் அவள் மட்டும் அந்த இழிச்சொல்லை பொருட்படுத்தவே இல்லை. அப்போது வயது முதிர்ந்தவரும் அமைச்சர்களில் சிறந்தவரும் புண்ணியசீலரும் மன்னரால் மதிக்கப்பட்டவருமான சித்தார்த்தர் என்று பெயர் பெற்றவர் கைகேயிடம் சொன்னார், அசமஞ்சன் தீய புத்தி உடையவன். தெருவில் விளையாடிக் கொண்டிருக்கும் சிறு பிள்ளைகளை கைப்பற்றி எடுத்துச் சென்று சரயுவில் தூக்கி எறிவான். அவை திக்குமுக்காடி இறந்து போவதைக் கண்டு மனம் களிப்பான். இந்த கொடுமையான விளையாட்டை பார்த்த நகரத்தார்கள் மிகவும் கோபம் கொண்டு மன்னரிடம் மன்னரிடம் சென்று முறையிட்டார்கள். நாட்டு நலனில் அக்கறையுள்ள அரசரே, ஒன்று அசமஞ்சனை மட்டும் வைத்து கொண்டிருங்கள், அல்லது எங்களை மட்டும் இங்கு இருக்க விடுங்கள். இதை கேட்டதும் மன்னர் அவர்களை பார்த்து, இந்த பயத்திற்கு என்ன காரணம் என்று கேட்டார். மன்னர் கேட்டவுடன் குடிமக்கள் பதில் சொன்னார்கள், இவன் விளையாடிக் கொண்டிருக்கும் எங்கள் குழந்தைகளை கைப்பற்றி அவர்கள் பயந்து நடுங்கும் போதே சரயுவில் தூக்கி எறிந்து அவர்கள் நீரில் மூழ்கி இறப்பதை பார்த்து அளவில்லாத மகிழ்ச்சி அடைகிறான். குடிமக்களுடைய குற்றச்சாட்டை கேட்ட மன்னர் அவர்களுக்கு நீதி வழங்குவதற்காக கேடு விளைவிக்கும் அந்த புதல்வனை தன்னிடமிருந்து விலக்கிவிட்டார்.
தந்தை தேவையான பொருட்களுடன் கூட அவனையும் அவன் மனைவியையும் ஒரு வாகனத்தில் ஏற்றி தன் பணியாளர்களை பார்த்து, வாழ்நாள் முழுவதும் இவன் நாட்டின் புறத்தே இருக்க கடவன் என்று உத்தரவிட்டார். பாவம் புரிந்த ஒருவன் எவ்வாறு கஷ்டப்படுவானோ அவ்வாறே களை வெட்டி கூடை எடுத்துக்கொண்டு மலைகளிலும் காடுகளிலும் நாலா பக்கங்களிலும் சுற்றித் திரிந்தான். மன்னர் சகரன் மிகவும் தார்மீகர். அதனால் பாவியான அவனை கைகழுவினார். பட்டாபிஷேகத்திற்கு தடை போடும்படியான என்ன மகா பாவத்தை செய்தார் ராமன்? ராகவனிடம் எந்த ஒரு சிறு குறையையும் நாங்கள் காணவில்லை. பூர்ண சந்திரனிடம் சிறு குறை காணப்படலாம், ஆனால் குறை என்பதை ராமனிடம் காணவே முடியாது. அல்லது தேவி, தாங்கள் ராமனிடம் ஏதேனும் குறை கண்டிருந்தால் இப்போது தெளிவாகச் சொல்லிவிடுங்கள். குறை உண்மையாக இருந்தால் ராமன் நாடு கடத்தப்படட்டும். எந்த ஒரு தவறையும் செய்யாதவனும் சன்மார்க்கத்திலேயே ஈடுபட்டிருப்பவனுமான ஒருவனை தியாகம் செய்தால் அந்த அதர்மத்தை செய்தவன் இந்திரனாகவே இருந்தாலும் கூட அவனுடைய மகிமையை பொசுக்கிவிடும். தேவி, ராமனுடைய பட்டாபிஷேகத்தை குலைப்பது என்ற உங்கள் முயற்சி இத்துடன் நிற்கட்டும். நன்முகத்தாலே மக்களின் ஒட்டுமொத்த இகழ்ச்சியிலிருந்தும் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அல்லவா? சித்தார்த்தனின் உரையை கேட்ட மன்னர் மிகவும் களைத்து போனதால் மெலிந்த குரலில் சோகத்தில் விளைந்த சொற்களால் கைகேயியை பார்த்து இவ்வாறு கூறினார். பாவத்தின் மொழி வடிவே, பாவத்தின் முழு வடிவே, சித்தார்த்தருடைய இந்த நன்மொழிகள் உனக்கு பிடிக்கவில்லை. எனக்கோ அல்லது உனக்கோ நல்லது எது என்பதை நீ அறியவில்லை. தீமை தரும் வழியை ஏற்று தவறான செயல்கள் செய்கிறாய். உன்னுடைய நடவடிக்கைகள் நன்னெறியிலிருந்து வெகு தூரம் விலகி நிற்கின்றன. இந்த நாடு, சுகம், செல்வம் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு இப்போது நானும் ராமனை பின்தொடர்ந்து போகப் போகிறேன். மன்னன் பரதனோடு கூட நீ மட்டும் உன் விருப்பப்படி நெடுங்காலம் ஆட்சியை அனுபவித்துக் கொண்டிரு. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் முப்பத்தி ஆறாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழை வளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகுள் சனாதன நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகுள் தர்ம நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால் அல்லது அனுதினமும் கேட்பதால் சகல நன்மையும் நலமும் உண்டாகும். மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம் அல்லது உறவுகள் ஒன்று சேரும். பிரிந்த குடும்பம் மற்றும் உறவுகள் ஒன்று சேரும். அவர்களின் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூனியம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். எடுத்த காரியங்களிலெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள் துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் ப பகைவர்கள் உங்களை பார்த்தாலே தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பர். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்களாவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனமுருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். ஸ்ரீராம ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.